தினம் அன்பே சிவம் என்கிற தலைப்பிலே இந்த அரங்கத்தில் அரங்கேற உள்ளது. ஒவ்வொரு மாதமும் இந்த அரங்கத்திலே 4 நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆலயத்தின் சார்பில் பேருதவி புரிந்து வரும் ஆலயத்தின் இணை ஆணையர், அறங்காவலர் குழு அன்பர்கள், தக்கார், அர்ச்சகர் பெருமக்கள், ஓதுவாமூர்த்திகள் மற்றுமுள்ள பணியாளர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் அன்பே சிவம் அப்படிங்கிற தலைப்பில் அடுத்த மாதத்தினுடைய தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும். உற்சவத்தினால் இன்னும் வாங்க முடியல, அது அடுத்து பிறகு அறிவிப்பாங்க. அதாவது ஓதுவாமூர்த்திகள் அன்பே சிவம் அப்படிங்கிறத பற்றி திருமூலர் பாடின அந்த பாட்டோட நிகழ்ச்சியை துவக்கி வச்சார். ரொம்ப அருமையாக திருமூலர் கண்டுபிடிச்சு சொன்னார். அன்புங்கிறது வேற இல்லை, சிவன்கிறது வேற இல்லை. அன்புதான் சிவம், சிவம்தான் அன்பு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இது புரிஞ்சுக்கிறது ரொம்ப சிம்பிளானது. நம்ம அதனோட விளக்கத்தை படித்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் அன்பை மிஞ்சின தெய்வம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மனசுல அன்பு இருந்தது, நம்ம மனசுல அன்பு இருக்கு அப்படின்னா அதுதான் தெய்வம். தெய்வம் தான் அன்பு. நம்ம கிட்ட ரொம்ப எதை நம்ம எதிர்பார்க்கிறோம், மற்றவர்கள்ட்ட எதிர்பார்க்கிறோம், நாம மற்றவர்களுக்கு எதை கொடுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா அது அன்பு. இந்த அன்புங்கிறது நம்ம மனசுல இருக்கு, ஆனா அதை வெளிப்படுத்த தெரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்பை வெளிப்படுத்த முடியாம மற்ற துர்குணங்களுக்கு நாம் அடிமையாகி விடுகின்ற காரணத்தினால அந்த அன்பின் வெளிப்பாட்டை, அன்பின் பரிமாணத்தை நம்மால மற்றவர்களுக்கு காண்பிக்க முடியல. திருமூலர் சொல்வார், அன்பும் சிவனும் ஒன்றே. இதை யாரானு தெரிஞ்சுக்கல அப்படின்னா அவர்களுடைய அறியாமை அப்படிங்கிற, அறியாமை அப்படிங்கிற எவ்வளவு ஒரு சாதாரணமான விஷயத்தை எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த திருமூலர் நமக்கு சொல்லிட்டு போயிருக்க. இந்த அன்பு அப்படிங்கிறது நம்ம மனசுல வரணும் அப்படின்னா அதற்கு பக்தி, அதாவது தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு தேவை அப்படிங்கிற. வாழ்க்கை என்ன அப்படின்னா ஒரு சுழற்சி. இந்த வாழ்க்கைங்கிறது நம்ம எதுவுமே உடனே நமக்கு கிடைச்சிடாது.
எதுவுமே நமக்கு கிடைக்கிறதுக்கு தாமதமாகலாம். என்னடா நம்ம கிட்ட அன்பே இல்லையே, நம்ம எப்பவும் கோபப்படுகிறோமே, மற்றவர்களை பார்த்தா நம்ம எரிஞ்சு விடுறோமே அப்படின்னு உங்களுக்குள்ள தோணித்து அப்படின்னா, இந்த அன்பு எனக்கு வரணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு காலத்துல நிச்சயமாக வந்துவிடும். இறைவனோட அனுகிரகம் நமக்கு இருந்தால் கிடைக்காத விஷயம், கூடாத காரியம் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே கிடைச்சிடும். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் இருந்தார். இந்த மாணவர்களுக்கு பாடங்கள்லாம் சொல்லித் தருவார். நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது, அதாவது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி படிக்கிற போது, இந்த கையெழுத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஹேண்ட் ரைட்டிங் சொல்லுவாங்க. நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்பெல்லாம் அது அவ்வளவா ப்ராக்டிஸ் பண்றாங்களான்னு தெரியல எனக்கு. ஏன்னா பள்ளிக்கூடம் பக்கம் நான் இப்போ போகலை. அந்த ஹேண்ட் ரைட்டிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. 2 கோடு நோட்டு, 4 கோடு நோட்லாம் அப்போ உண்டு. அதில் வந்து நம்ம எழுதி பழகணும். ஆனான்னா அந்த கோட்டுக்குள்ளே எழுதணும், ஏ போட்டால் அந்த கோட்டுக்குள்ளே போடணும். வாத்தியார் என்ன சொல்றார், பசங்களுக்கு தலையெழுத்தை விட கையெழுத்து ரொம்ப முக்கியம்ப்பா, நீங்கள் கையெழுத்து நல்ல அழகாக இருக்கணும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு இந்த பசங்களுக்கெல்லாம் அந்த ப்ராக்டிஸ் கொடுப்பார். நோட்லாம் கொடுத்து அகர முதல் எழுத்தெல்லாம் திருக்குறள் எழுது, இதை எழுது, அதை எழுது, டெய்லி அவர் கொடுப்பார். அதில் ஒரு பையன் எழுதுவான், அவனுக்கு கோட்டுக்குள்ளே கூட சரியாக எழுத வராது. இந்த 2 கோட்டுக்குள்ளேயும் வராது, 4 கோட்டுக்குள்ளேயும் வராது. வாத்தியார் என்ன பண்ணுவார், அடிக்கடி அவன் காது பிடிச்சி திருகி அவன் மண்டையில குட்டி அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பார். ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் அவனுக்கு இந்த ப்ராக்டிஸில் எழுத்து வந்தாச்சு, கையெழுத்து ரொம்ப நல்லா வந்தாச்சு. அவன் இதெல்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு அடுத்து காலேஜுக்கு போய் ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டான். ஒரு பேங்க்கில் கேஷியராக இருக்கான், அதே ஊரில் கேஷியராக இருக்கான். இந்த வாத்தியார் இருக்கார் இல்லையா, வாத்தியார் ரிட்டையர் ஆகிட்டார். அவருக்கு அந்த பேங்க்கில் தான் பென்ஷன் வரும். அப்போல்லாம் பென்ஷன் வந்து பேங்க்கில் போய் தான் வாங்கணும், நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட்டாரெல்லாம் அப்போ கிடையாது. அவர் ஒரு 70-75 வயசு ஆயிடுச்சு வாத்தியாருக்கு. அவர் பேங்க்குக்கு போயிருக்கார். அவனை பார்த்த உடனே, கேஷ்டாக இருக்கிறத பார்த்த உடனே வாத்தியாருக்கு பசங்கள் அடையாளம் தெரியாது, ஆனால் பசங்க வாத்தியார் அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. அவன் கேஷ்லேருந்து எழுந்து, சார் நீங்களா அப்படிங்கிறான். ஆமாப்பா, நீ யாருப்பாங்கிற. சார் நான் தான் உங்ககிட்ட படித்தேன், இந்த ஹேண்ட் ரைட்டிங் நீங்கள் எனக்கு ரொம்ப இம்போசிஷன் கொடுப்பீங்க, ரொம்ப அடிச்சு கிடிச்சு வளர்த்தீங்க, இப்போ எழுத்து இப்போல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு சார். இந்த பேங்க்ல எங்கே பார்த்தாலுமே ஏதான கையெழுத்தில் ஏதான மேலிடத்துக்கு அனுப்பணும்னா என்னதான் எழுத சொல்லுவாங்க சார், என் எழுத்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப சந்தோஷம்ப்பா, இந்த பென்ஷன் எனக்கு வரணும்ப்பான்னு பேப்பரை கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு உடனே என்ன பண்ணுறான், அவருடைய மேனேஜருக்கு அனுப்புகிறான். மேனேஜர் இருப்பார், அவர் சைன் போட்டால் தான் கேஷ் கொடுக்க முடியும்.
மேனேஜர்கிட்ட போகிறது. அவர் பார்க்குறார், இந்த கையெழுத்தை பார்த்தா என்ன பண்ணுவாங்க, கம்ப்யூட்டரில் பார்ப்பாங்க. ஒரு சந்தேகம் அப்படின்னா பேங்க்கில் நம்ம செக்குலேயோ ஒரு வித்ட்ரால்ஸ்லையோ கையெழுத்து போட்டோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற கையெழுத்தை பார்ப்பாங்க. அதுபோல் இவர் அப்பெல்லாம் லெட்ஜர், அந்த லெட்ஜரை புரட்டி பார்க்குறார். இதுக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகல. காரணம் ஒரு வயசாயிடுச்சு, இவருக்கு கையெழுத்து இப்போ சரியில்லை, இவர் கையெழுத்து சரியாக போட வரல, வயசாயிடுச்சு. மேனேஜர் என்ன பண்ணுறாரு, இந்த ஸ்டாஃபை கூப்பிட்டு, அப்பா இது கையெழுத்து மேட்ச் ஆகலை, இதை நான் பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற. அவன் உடனே பதட்டமாகி, சார் அவர் என்னோட வாத்தியார் சார், என்னோட வாத்தியார், அவர் தான் எனக்கு கையெழுத்தெல்லாம் சொல்லி கொடுத்தார், அதனால் நீங்கள் பாஸ் பண்ணலாம் சார், நம்பிக்கை எனக்கு தெரிஞ்சவர் அப்படிங்கிறார். அவர் மேனேஜர் சொல்கிறார், நான் இந்த தடவை பாஸ் பண்ணிவிடுவேன், அடுத்த மாதம் இதே மாதிரி கையெழுத்து இருந்தால் நான் ரிஜெக்ட் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற. கரெக்ட், அவர் சொல்றது அவரோட சீட்டுக்கு கரெக்ட். இவன் சொல்றான், சார் நான் உங்களுக்கு 4 நோட்டு வாங்கி தரேன், கையெழுத்து போட கற்றுக்குங்க, நீங்கள் அடுத்த மாதம் வரும்போது உங்கள் கையெழுத்து சரியா இருக்கணும், சரியா இருந்தால் தான் பணம் அப்படின்னு சொல்கிற போது வாத்தியாருக்கு புரியுறது, இந்த உலகம் என்பது ஒரு வட்டம். நாம என்ன மற்றவர்களுக்கு கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். அதான் உலகம் அப்படிங்கிறது. இந்த உலகத்துல நம்ம அன்பு இல்லாமல் வளர்ந்து விட்டால் இந்த அன்பு நமக்கு வரவே வராது. அன்புனா நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க முடியாது, அப்படி கிடையவே கிடையாது. எல்லாமே நமக்கு வசப்படும். மகாபாரதத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த குருஷேத்திர போர்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த குருஷேத்திர போர் தீர்மானமான பின்னால, இந்த போர் நடக்க போகிறதுன்னு உறுதியான பின்னால கிருஷ்ண பரமாத்மா என்ன நினைக்கிறார், இந்த போர் இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். ஏன்னா எதுக்கு உறவினர்கள், பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாமே சொந்தக்காரங்க, எல்லாமே எதுக்கு அடிச்சுட்டு சாகணும், போர் இல்லாம இதான ஒரு உடன்படிக்கைக்கு வரலாம், இந்த போரே இல்லாம பண்ணலாம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா நினைக்கிறார். சகாதேவன், பஞ்சபாண்டவர்கள்ல சகாதேவன் ரொம்ப முக்கியமானவர். நம்ம அத்தனை பேரும் தர்மரை பத்தி பார்ப்போம், பீமனை பத்தி பார்ப்போம், அர்ஜுனனை பத்தி பார்ப்போம். இந்த சகாதேவனை பத்தி நம்ம அதிகம் தெரிஞ்சுக்க மாட்டோம், அதிகம் கிடையாது. ஆனா உண்மையிலே இந்த சகாதேவன் ரொம்ப அறிவு சார்ந்தவன், மிகச்சிறந்த ஜோதிட கலைஞன். அவனுக்கு ஜோதிடம்ங்கிறது அத்தனை சுத்தமாக தெரியும் அவனுக்கு. என்ன பண்றார், சகாதேவனை கூப்பிட்டு கிருஷ்ணர் கேட்கிறார், சகாதேவா உனக்கு எல்லாமே தெரியும், நீ முக்காலத்தையும் உணர்ந்தவன், இந்த போர் நடக்காம இருக்கணும், கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இந்த போர் நடக்காம இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா, நீ சொன்ன அப்படின்னா போரே இல்லாம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற.
சகாதேவன் சொல்றான், கிருஷ்ணா உனக்கு தெரியாத விஷயம் கிடையாது. இந்த போர் நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு 3 விஷயங்கள் நடக்கணும். இந்த 3 விஷயங்கள் நடந்தாச்சுன்னா போர் நடக்காது, உயிரிழப்பு இருக்காது அப்படிங்கிறான். சரி, என்ன 3 விஷயம் சொல்லு, அந்த 3 விஷயம் முடிஞ்சா நான் நிறைவேற்றுறேன், நான் அதை ஏற்பாடு பண்றேன், போரை நிறுத்தலாம் அப்படிங்கிறான். என்ன பண்றான்? உடனே சகாதேவன் சொல்கிறான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, முதல் விஷயமாக அர்ஜுனன் கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறான். அதாவது அந்த போர்ல துரியோதனன் எடுத்த முதல் சபதம் என்ன அப்படின்னா, அர்ஜுனனை இந்த போர்ல கொல்லணும், எப்படியாவது கொல்லணும். அதற்காக அவன் பெரிய வியூகங்களை வகுக்கிறான். அர்ஜுன கொன்னாச்சுன்னா போர் இருக்காது அப்படிங்கிறான். சரி, ரெண்டாவது என்ன சொல்லு அப்படிங்கிறான். நம்ம திரௌபதி இருக்காளே, இந்த திரௌபதி தனது கூந்தலை விரிச்சு விட்டுருக்கா. ஏன் விரிச்சு விட்டுருக்கா? அந்த சபையில தனக்கு ஏற்பட்ட அவமானத்தின் போது, தனது துகிலானது களையப்பட்ட போது, தனது தலைமுடியை அவிழ்த்து விட்டு அந்த துச்சாதனனுடைய ரத்தத்தை, பீமனுடைய அந்த இவனுடைய ரத்த, துரியோதன் ரத்தத்தை என்னுடைய கூந்தல்ல பூசின பிறகுதான் இந்த கூந்தலை நான் முடிவேன் அப்படின்னு சபதம் எடுத்திருக்கா. அவளுடைய கூந்தல் பிரிந்த நிலையில் காணப்படுகிறது. அவளது கூந்தலை முற்றிலுமாக அகற்ற வேண்டும். ஏன்னா கூந்தலை எடுத்தாச்சுன்னா திரும்ப கூந்தலை முடிய முடியாது இல்லையா? இது இரண்டாவது அப்படிங்கிறார். சரி, மூன்றாவது என்ன அப்படின்னு கேட்கிறார். இந்த மூன்றாவது சொல்கிற போது அப்ப சொல்றான், கண்ணா உன்னை வந்து ஒரு கயிற்றினால கட்டி போட்டுடணும், நீ எங்கேயுமே நகரக்கூடாது, நீ எங்கேயுமே போகக்கூடாது, உன்னை வந்து கட்டி வச்சுடணும். இது மூணும் நடந்தது அப்படின்னா இந்த போர் நடக்காது அப்படிங்கிறார்.